எங்கள் சேனலுடைய சப்ஸ்கிரைப் பட்டன் கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் உள்ள பெல் பட்டன் கிளிக் பண்ணி send me all notification click பண்ணி சேவ் பண்ணுங்கள்.
வணக்கம். தினமும் 5 வால் நட் சாப்பிட்டால் நடக்கும் அற்புதங்கள் தெரியுமா? அன்றாடம் நாம் பார்த்தீங்கன்னாக்கா ஆரோக்கியமாக இருப்பதற்காக காய்கறிகளும் பழங்களையும் நாடி அவற்றை நாம் சாப்பிட்டு வருகிறோம். அதே போல நம் உடலுக்கு தேவையான இன்னொன்று என்ன என்று பார்த்தால் நட்ஸ். அதாவது நட்ஸ் நம் உடலில் ஆரோக்கியத்தை மிகவும் பலப்படுத்துகிறது. அதிலும் பாதாம், முந்திரி, வால்நட்ஸ், வேர்க்கடலை ஆகியவை அற்புத சத்துக்களை அதிசய பண்புகளையும் கொண்டுள்ளன. அதிலும் குறிப்பாக வால்நட்ஸ் சாப்பிடுவது விசேஷமானது. வால்நட்ஸ் காஸ்ட்லின் தான், ஆனால் நீங்கள் சாப்பிடும் பிசாவை விட வேலை குறைவு. தினமும் 5 வால்நட்ஸ் சாப்பிடுங்கள். 4 மணி நேரத்திற்கு பிறகு என்ன நடக்கும் தெரியுமா? தெரிந்து கொள்ள தொடர்ந்து படியுங்கள். வால்நட்ஸின் சத்துக்கள். முதலில் தன் நன்மைகளை தெரிந்து கொள்வதற்கு முன் அதிலுள்ள சத்துக்களை தெரிந்து கொள்ளுங்கள். ஒமேகா 3 நிறைவுற கொழுப்புக்கள், அமிலம், விட்டமின் இ, ஆன்டி ஆக்சிடென்ட் ஆகியவை உள்ளன. உடலுக்கு தேவையான மிக முக்கியமான மினரல் அனைத்து வால்நட்ஸ் கொண்டுள்ளன. உங்கள் மன அழுத்தத்தை போக்க நீங்கள் எப்போதும் ஒரு டென்ஷனான சூழ்நிலையில் இருக்கிறீர்களா? அப்படியென்றால் வால்நட்ஸை கை நிறைய சாப்பிடுங்கள். சாப்பிட்ட பிறகு உங்கள் மன அழுத்தத்தை குறைத்து உங்களுக்கு புத்துணர்வு தருகிறது. அதோடு மட்டுமின்றி உங்களுக்கு உடல் சோர்வு இருந்தால் அதனை போக்குகிறது. உங்கள் இதயத்தை வலுப்படுத்துகிறது. அசுத்த இரத்தத்தை சுத்திகரித்து சுத்த இரத்தத்தை மூளைக்கு கடந்த வால்நட்டிலுள்ள சத்துக்கள் மிகவும் உதவி புரிகிறது. இதிலுள்ள ஆன்டி ஆக்சிடென்ட்கள் இதய நோய்கள் வராமலும் காக்கிறது. தினமும் சாப்பிட்டால் இதயம், கொழுப்பு சம்பந்தப்பட்ட நோய்கள் வராமல் காக்கலாம் என மருத்துவர்கள் கூறுகிறார்கள். மூளை பாதிப்பை தடுக்கலாம். வயதானால் வரும் அல்சைமர் நோய் வராமல் காப்பதில் வால்நட் பெரும் பங்கு வகிக்கிறது. அதேபோல் புற்றுநோய் வராமல் காக்கிறது. குழந்தைகளுக்கு வரும் ஹைபர் ஆக்டிவ் பிரச்சனையை குணப்படுத்தி நரம்பு சம்பந்தப்பட்ட நோய்களை தடுக்கிறது. கொலஸ்ட்ரால் அளவை குறைக்கும். இங்கிலாந்தில் நடந்த ஆராய்ச்சியை தொடர்ந்து ஆண்கள் கை நிறைய வால்நட்ஸ் சாப்பிடுவதால் இரத்தத்தில் கொழுப்பு அளவு குறைந்து கொலஸ்ட்ரால் சம்பந்தமான நோய்கள் எதுவும் நெருங்குவதில்லை என மருத்துவர்கள் வலியுறுத்துகிறார்கள்.
உடல் எடையை குறைக்க வேண்டுமா? வால்நாட்டில் அதிக அளவு நிறைவுற்ற கொழுப்பு அமிலங்கள் வேண்டுமென்பது மிகவும் முக்கியம். உடலுக்கு கொழுப்பை குறைத்து உடலை இளைக்க வைக்கிறது. உடல் கொழுப்புற்ற பல அளிக்கிறது. துரிதமாய் வளர்ச்சிதை மாற்றத்தை நாட்டமைக்கிறது. அதிக கொழுப்புக்களை வெளியேற்றுகிறது. உடல் பருமனற்றவர்கள் தொடர்ந்து இந்த வால்நட் சாப்பிட்டு வந்தால் ஆச்சரியப்படும் வகையில் உடல் எடை குறையும். நன்றி.